natrinai padal. மருதம் நகைத்த காதலி பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை புதல்வனொடு புக்க தலைமகன் ஆற்றானாய்ப் பாணற்கு உரைத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் பாணன். நகுகம் வாராய் பாண பகுவாய். அரிவை கிண்கிணி ஆர்ப்ப தெருவில். தேர் நடைபயிற்றும் தேமொழிப் புதல்வன். பூ நாறு செவ் வாய் சிதைத்த சாந்தமொடு. காமர் நெஞ்சம் துரப்ப யாம் தன். முயங்கல் வெறுப்பொடு குறுகினேமாக. பிறை வனப்பு உற்ற மாசு அறு திரு நுதல். நாறு இரும் கதுப்பின் எம் காதலி வேறு உணர்ந்து. வெரூஉம் மான் பிணையென் ஒரீஇ. யாரையோ என்று இகந்து நின்றதுவே. பாணனே! எமது அருகில் வருவாயாக. பகுத்த வாய் வழியாலே உள்ளே பரலிடப்பட்ட கிண்கிணி யொலிப்ப தெருவிலே முக்காற் சிறுதேரைப் பற்றிக் கொண்டு நடைபயிலுகின்ற இனிய மொழியையுடைய புதல்வனை எம் மார்போடு அணைத்தலும் அவனது செவ்வாம்பல் மலர் போலத் தோன்றுஞ் சிவந்த வாய் நீர் ஒழுகுதலாலே சிதைந்த சந்தனப் பூச்சோடு விருப்பம் வரும் எம்முள்ளம் எம்மைச் செலுத்த யாம் எம் காதலியை முயங்க வேண்டிய விருப்பத்துடனே அருகில் சென்றேமாக. அங்ஙனஞ் சென்றவுடன் பிறைத் திங்களைப் போன்ற அழகு பொருந்திய மாசற்ற சிறப்புடைய நெற்றியையும் மணங்கமழும் கரிய கூந்தலையும் உடைய அவள் தன் உள்ளத்து வேறாகக் கருதி பிணைமான் போல வெருண்டு எம்மை நீங்கி அயலே சென்று நின்று. நீ என்னருகில் வருதற்கு யாவணாந்தன்மையுடையை என்று இகந்து நின்றதை நினைக்குந்தோறும் நகை தோன்றுதலானே நாம் இருவேமும் நகா நிற்பம். பாணனே வா! என் காதலியின் செய்கை நகைப்பை வரவழைக்கிறது. எங்கள் மகன் தெருவில் தேரோட்டி விளையாடுகிறான். அவனை அணைக்கையில் அவன் எச்சில் என் சந்தனத்தில் படுகிறது. காதலியைக் கட்டியணைக்கப் போகையில் அவள் என்னை யாரோ என நினைத்து வெட்கப்பட்டு விலகி நிற்கிறாள். இந்த வேடிக்கையான நிகழ்வை நினைத்து நாங்களே சிரிக்கிறோம்.